Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தி பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சிலேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தோம்னா combined technical services examination அப்படிங்கிறதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான last date பார்த்தோம்னா பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை வந்து last date வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல்லேருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோஸையும் பாருங்கள், மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் அப்படிங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். Combined technical services examinations interview post அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன பார்த்தோம் பார்த்தோம்னா இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான மோடு பார்த்தோம்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க ஃபுல்லாகவே. இதில் வந்து சில காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இதில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது இந்த ப்ராசஸ், அதாவது இந்த எக்ஸாமினேஷன் எப்படி நடக்கு, ஜாப்க்கான செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் செலக்ட் ஆனவங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அடுத்ததான் நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா செலக்டட் கேண்டிடேட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி நம்ம கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டானதா அப்படின்னு சொல்லியுமே நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா எல்லா ரூல்ஸ் படியுமே நாங்கள் செக் பண்ணி தான் ஜாப்க்கு வந்து அலாட் பண்ணுவோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அண்ட் டைம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்ன பார்த்தோம்னா அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி தான் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிலீஸ் பண்ண உடனே வந்து என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான last date பார்த்தோம்னா இதுக்கு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுறோம். பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று ஐம்பத்தொம்போது ஏஎம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து சப்போஸ் நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்மில் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம், அப்படி கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான டேட்டுமே கொடுக்குறாங்க. பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு ஒன்று ஏஎம் டு இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று ஐம்பத்தொம்பது பிஎம் வரை வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து date and time of examination கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துலாம். இதில் வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்னு சொல்லி டூ டைப்ஸாக பிரிச்சிருக்கிறாங்க. பேப்பர் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா Tamil eligibility test, general studies and aptitude and mental ability test வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான டேட் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து கொடுத்துருக்குறாங்க. டைம் பார்த்தோம்னா ஒன்பது முப்பது ஏஎம் டு பன்னிரெண்டு முப்பது பிஎம் வரை வந்து எக்ஸாம் நடக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பேப்பர் டூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சப்ஜெக்ட் பேப்பர், கோர் பேப்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. பேசிக்ஸ் ஆஃப் இன்ஜினியரிங், அதாவது சில சப்ஜெக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க.
இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க சப்ஜெக்ட்டுக்கு வந்து. இதுக்கான எக்ஸாமினேஷன் பார்த்தோம்னா பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வந்து நடக்கு. எக்ஸ்க்ளூடிங் பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்தந்த டாபிக் பார்த்தோம்னா இந்த மாதிரி பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு டாபிக் வந்து இதில் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த எக்ஸாமினேஷன் டேட்டு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ஃப்ரண்ட் பேஜில் இருந்தாலும் அதுக்குமே டேட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பேஜுக்குமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இதில் வந்துட்டு முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மெத்தடை பார்த்துடலாம். இது வந்து one time registration and online applications, full and full ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணி தான் இதில் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இதில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அப்ளிகேஷன் சப்போஸ் மிஸ்டேக் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கான டேட்டுமே இதில் கொடுத்துருக்குறாங்க. பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஒரு த்ரீ டேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பீரியடுக்குள்ளே வந்து நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைன்லேருந்து எடிட் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து சப்ஜெக்ட் பேப்பர் ஆப்ஷன்ஸ், இது வந்து நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு என்ன சப்ஜெக்ட் வேணுமோ அதை வந்து நம்ம தான் டிசைட் பண்ணி செலக்ட் பண்ணிக்கணும். அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து எக்ஸாம் வந்து நடக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பேப்பர் ஒன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அது வந்து காமனானது, எல்லாத்துக்குமே பொதுவானது. பேப்பர் டூ அப்படின்னு எடுக்கும்போது வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கு சூஸ் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பேஜஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்தொன்பது பேஜஸ் வந்து இருக்குது. நான் வந்து சில இம்பார்ட்டண்டான நோட்ஸ் மட்டும் எடுத்து கொடுத்துருக்கிறேன். நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸுமே பார்க்கணும், இந்த வெப்சைட்டில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நேம் ஆஃப் the post அப்படின்னு பார்த்தோம்னா college director of physical education and sports in government law colleges. இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தோன்னா எந்த மாதிரி ஆர்கனைசேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு லீகல் எஜுகேஷனல் சர்வீஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் கேட்டகரி வைஸ் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இதுக்கு மொத்த வேகன்சி பன்னிரெண்டு. இவங்களுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தோம்னா லெவல் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து மேனேஜர் கிரேட் த்ரீ கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஒர்க்கு பார்த்தோம்னா தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன்ஸ் லிமிடெடில் இருக்கும். இவங்களுக்கான கேட்டகரி வைஸ் வந்து கே வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் வந்து டூ வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. லெவல் டுவெண்ட்டி த்ரீ கொடுத்துருக்குறாங்க பேயிங் ஸ்கேல் வந்துட்டு. அடுத்து சீனியர் ஆஃபீஸர் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து கேட்டகரி வைஸ் பிரிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி அவங்களுக்கான ஒர்க் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி சேலரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் எடுத்துக்கிட்டோம்னா டிஎன்எஸ்டிசி, அதாவது கும்பகோணம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, விழுப்புரம், சேலம், மதுரை, சென்னை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. லெவல் டுவெண்ட்டி டூன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் லீகல் கொடுத்துருக்குறாங்க. State industry promotion corporations of Tamil Nadu limited SIPCOT கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான paying scale twenty two, number of vacancy two. அதாவது ஒவ்வொரு ஜாப்க்கும் ஏற்ற மாதிரி வந்து வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி கேட்டகரி வைஸுமே டிவைடு பிரிச்சிருக்கிறாங்க.
தமிழ் ரிப்போர்ட்டர், இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து எக்ஸாமினேஷன் வந்து சேஞ்ச் ஆகும். அதனால் கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், எந்த மாதிரி சிலபஸ் இருக்குன்ட்டு. Account officer, accounts officer class த்ரீன்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஒர்க் எங்கே இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்தோம்னா ஒன்று. அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர், அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் அக்கௌண்ட்ஸு, இவங்களுக்கான ஒர்க் பிளேசஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சி, லெவல், அதாவது பேயிங் ஸ்கேல் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஎன்எஸ்டிசி, கும்பகோணம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, விழுப்புரம் இந்த மாதிரி வந்து பிளேசஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவுமே கொடுத்துருக்குறாங்க. அதையுமே பார்த்துடலாம். சேலம், மதுரை, சென்னை, சென்னை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க என்னென்ன இடத்துல இருக்குன்ட்டு. அடுத்து டெபுட்டி மேனேஜர் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஒர்க் எங்கே இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. பேயிங் ஸ்கேல் கொடுத்துருக்குறாங்க. Assistant manager finance, assistant general manager கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கான ஒர்க் பிளேஸ் எங்கே இருக்கும், போஸ்டிங் அலாட் பண்ணால் எங்கே இருக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்பர் ஆஃப் வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சருக்கு வந்து சிக்ஸும், assistant director of statistics seventeen vacancy வந்து கொடுத்துருக்குறாங்க. பேயிங் ஸ்கேல் வந்து லெவல் டுவெண்ட்டி டூன்னு தான் ரெண்டுக்குமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் கொடுத்துருக்குறாங்க. Social welfare and women empowerment department கொடுத்துருக்குறாங்க. அடுத்து senior assistant director of boilers, அடுத்து பர்சன், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு இது கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி ஒர்க் பிளேஸ் எப்படி இருக்கும்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கேட்டகரி வைஸ் எவ்வளோ வேக்கன்சி இருக்கும்னு சொல்லி அதுவுமே கொடுத்துருக்குறாங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி டோட்டல் வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு மாதிரி அவங்களுக்கு வந்து சேலரி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா லெவல் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிறது தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து assistant director of town and country planning கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வேக்கன்சி எல்லாத்தையுமே கொடுத்துருக்குறாங்க. டோட்டல் மொத்தம் நம்பர் ஆஃப் வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி பதினெட்டு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து assistant director of town and country planning பார்த்தோம்னா லெவல் டுவெண்ட்டி டூ கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா இந்த நம்பர் ஆஃப் வேக்கன்சி பார்த்தோம் இல்லையா, நூற்றி பதினெட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த நூற்றி பதினெட்டு அப்படிங்கிறது வந்துட்டு அதாவது எப்படி சொன்னால் ஒரு டென்டேட்டிவ் ஆனது அப்படின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த candidate should have completed the age of twenty one years, அதாவது இருபத்தி ஒரு வயது முடிந்திருக்க வேண்டும். இந்த பணிக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட ஏஜ் பார்த்தோம்னா இருபத்தி ஓரு வயதுக்கு வந்து முடிஞ்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி இந்த கேட்டகரி வைஸ், அதாவது கேட்டகரி வைஸ் வந்து மினிமம் ஏஜ் லிமிட் என்ன, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறது வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதையில் போய் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து சில முக்கியமான இது பார்த்துட்டோம். இதுக்கான எக்ஸாம் வச்சு தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட் நம்ம சூஸ் பண்ணுறதை வச்சு வந்து சிலபஸுமே மாறுபடுது நமக்கு வந்துட்டு.
எவ்வளோ மார்க்ஸ் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அது நீங்கள் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணணும் அப்படின்னா அந்த வெப்சைட்டில் போய் பார்த்துக்கோங்க. சப்போஸ் சிலபஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த சிலபஸ் வந்து ஷேர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இப்போ நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம வீடியோஸை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.